ஏழாம் வகுப்பு மாணவர்களே வணக்கம்ப்பா. இன்று பருவம் 1 இயல் 2 அளவைகளில் நாம் பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகள் பயிற்சி 2.4 உள்ள பல்வகை திறனறி பயிற்சி கணக்கில் ஐந்தாம் சம் பார்ப்போம். ஒரு சாய் சதுரத்தின் பரப்பளவு 576 சதுர சென்டிமீட்டர். ஒரு மூலைவிட்டமானது மற்றொரு மூலைவிட்டத்தில் பாதி எனில் மூலைவிட்டங்களின் அளவுகளை காண்க. இப்போ நமக்கு இங்கே பரப்பளவு கொடுத்துட்டாங்கப்பா. இதில் ரெண்டு மூலைவிட்டம் கண்டுபிடிக்கணும், D1 D2. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மூலைவிட்டம் எப்படி இருக்குன்னா மற்றொரு மூலைவிட்டத்தில் பாதியாக இருக்குது. இப்போ 10னா இந்த மூலை ஒன்று இருக்கும், 5 இருக்குது. சரியாப்பா? இப்போ கணக்காக செய்வோம். ஃபஸ்ட்பா கொடுத்ததை நாம் எழுதிக்கலாம். சாய் சதுரத்தின் பரப்பளவு 576 சதுர சென்டிமீட்டர். மூலைவிட்டம், ஒரு மூலைவிட்டம் எப்படி இருக்குது, D1ங்கிறத எடுத்துக்கலாம். அது மற்றொரு மூலைவிட்டத்தில் பாதி, அப்போ நான் D2/2. இப்போ சாய் சதுரத்தின் பரப்பளவை எழுதி அதனுடைய ஃபார்முலாவை பிரதிடுவோம். இப்போ சூத்திரம் அரை பெருக்கல் D1 பெருக்கல் D2 equal to 576. இப்போ அரை பெருக்கல் D1 என்னமா இருக்குது நமக்கு D2/2. சரியா? இது அப்படியே நமக்கு D2 அப்படியே வச்சுக்கலாம்ப்பா, ஈக்குவல் டு 576. இப்போ இங்கே கீழே வகுத்தலாக இருக்கிறதை நாம் இந்த சைடு கொண்டு போகிறோம். எப்படி ஆகும்? பெருக்கல் 2 பெருக்கல் 2. இந்த D2 பெருக்கல் D2 அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ 576 இங்கே அடுத்து என்ன பண்ணியிருக்கோம்னா டானாவாத்தில் போட்டிருக்கோம். ரெண்டாவது படி போட்டால் 288 வருது. மறுபடியும் ரெண்டாவது படி போட்டால் 144. 144 எந்த வாய்ப்பில் வருதுன்னா 12 12 144. சரியாம்மா? ஒரு பெரிய வாய்ப்பாடு எடுத்துக்கலாம். இப்போ 2 பெருக்கல் 2 12 பெருக்கல் 12. அடுத்து இந்த 2 பெருக்கல் 2 அப்படியே வந்துருச்சு. சரியாடா? இப்போ இந்த என்னது இங்கே ரெண்டு D2வில் ஒரு D2 எழுதிக்கோங்க. ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் எழுத போகிறோம். சரியா? ரெண்டு நம்பர் ஜோடியில் ஒரு 12, இங்கே ரெண்டில் ஒரு 2. சரியாப்பா? அப்போ நான் மூணு விட்டம் D2 equal to இது எல்லாத்தையும் பெருக்கு நமக்கு என்ன வருது? 2 12 24, 24 2 48. அப்போ நான் மூணு விட்டம் D1, இது D2 ஆப்பா. D1 எப்படி இருக்கும்? இரண்டாவது மூளை விட்டத்தில் பாதி. அப்போ நான் 48இல் பாதி நமக்கு என்னது? 24. மூளை விட்டம் 1 24, மற்றொரு மூளை விட்டம் D2 48. Okay, தேங்க்யூம்மா.